Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya kutty Channel மூலிமா டீ போடுற டைமில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மேஷரால் மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கைகளை வச்சியும் நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டான பதத்துக்கு நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மசிச்சு எடுத்துக்கிட்ட பிறகு இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். அதாவது சோள மாவு நான் வந்து பெரிய டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். பெரிய டீஸ்பூன்றதுனால ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டாலும் ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும், கடுக்கடுன்னு இருக்கும். பாருங்க, நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுட்ரு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்க்க போகிறோம். ஆனால் வந்து பெப்பர் பவுடரும் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து தனியாக இல்லைன்னா மிக்சி சாரில் வந்து அலசிட்டு நல்லா வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து மிக்சி சாரில் தான் வந்து அரைச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம மிளகு பவுடர் சேர்த்துருக்கிறதுனால அதுக்கு தகுந்தாற் போல் சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாங்க. கைகளால் இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இது கூட கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இது போல் ஒரு சாஃப்டான டோவை நம்ம கொண்டு வந்துடணும். இது போல் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் ஒரு பட்டர் ஷீட் வந்து நான் போட்டுக்கிட்டேன், ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செய்து வச்சுருக்க உருண்டையை வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் சேர்த்து விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு கவரை வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். பாருங்கள், இது போல் நம்ம போட்டு விட்டுக்கிட்டு ரொட்டி கிட்டை வச்சு நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க.
போல் நான் திரட்டி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கீழே வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதுனால நல்லாவே பிரிஞ்சு வருது பாருங்கள். நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க, கொஞ்சம் ஆறி வரட்டும். பாருங்கள், பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். மீடியமான ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மாவு வந்து வெந்து வராது. தனித்தனியாக போட்டு விட்டுருங்க. ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ரொம்ப தடிமனாகவும் வேண்டாம். பாருங்கள், அதனுடைய திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். லைட்டாக வந்தோன்னே சூட்லேயே வந்து இது நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு டூ மினிட்ஸ் ஆகட்டும், நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து மேலே எலுமி வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு குறையட்டும். அப்போ தான் வந்து நல்லா வந்து ப்ராப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போவுமே வந்து மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே கருகி போன மாதிரி உள்ளே நம்ம சேர்த்து இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு அந்த மாவெல்லாம் அப்படியே இருக்கும். ஆனால் மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சு, பபுள்ஸுமே நல்லா அடங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் எடுக்கும் போது தான் மேலே வந்து கிறிஸ்பியாக ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதே போல் எல்லா பீஸுகளையும் நம்ம போட்டு செய்து முடிச்சுட்டு பிறகு நம்ம பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், அந்த கரகரன்றது எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இன்னொரு இதை நான் போட்டு காமிக்கிறேன். நான் இப்போ அதே மாதிரி மீடியத்தை விட கொஞ்சம் குறைவான தீயிலே இருக்கட்டும். திரும்ப வந்து ஒரு நிமிஷம் நம்ம சூடுபடுத்திக்கலாம். சூடுபடுத்திக்கிட்ட பிறகு நீங்கள் சேருங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம சேர்த்து விட்டுடலாம். பாருங்கள், நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டு விட்டோம். சேம் அதே மாதிரி தான் நம்ம போட்ட உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம திருப்பி விட்டுடலாம். எல்லா ஸ்நாக்ஸ் செய்து முடிச்சிட்டு பிறகு நம்ம பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான உருளைக்கிழங்கும் சோளமாவும் வச்சு ரொம்பவே அருமையான டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்து முடிச்சிட்டுங்க. இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன்.
இப்போ இதை வந்து நம்ம டொமேட்டோ சாஸோட சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் வந்து ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.